ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம கன்னிமார் ஓடையை பார்க்கலாம். எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா எங்கள் வீட்டுக்கு பின்னால் தான் இங்கே இருக்குது. இன்றைக்கி பாப்பா ஸ்கூல் கூப்பிட்டு போயிட்டு வரும்போது தான் தண்ணி போய் பார்க்கலான்னு போனேன். நைட் ஃபுல்லாக மழை பெஞ்சுதுங்க. இப்போ பாருங்க, ஒரு ரெண்டு மாதத்துக்கு முன்னால் நல்லா மழை பெஞ்சு தண்ணி எல்லாம் ஓவர் ஃபுல்லாக போயிட்டு இருந்தது. அதுக்கப்புறம் இப்போ தான் தண்ணி நல்லா வருது. லாஸ்ட் டைம் பார்த்தீங்கன்னா தண்ணி ஃபுல்லாக போனது மலைக்கு மேலே நீரடி விழுந்துச்சுங்களாம். அதனால தான் தண்ணி ஒரு நாள் ஃபுல்லாக தண்ணி போணுச்சு. அப்புறம் மறுநாள் ஃபுல்லாக தண்ணி ட்ரை ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் தண்ணி நிறையா வந்துட்டுருக்கு. இது வந்து ஊத்தண்ணி மழை பெய் ஆ கடையில் கொஞ்சம் வியாபாரம் இருக்குங்க. வியாபாரம் முடிச்சுட்டு மேலே கன்னிமார் ஓடைக்கு மேலே மெயின் போய் பார்ப்போம். அந்த வீடியோ எடுத்து நான் அப்லோட் பண்ணுறேன், அதை பாருங்கள். இந்த தண்ணி உடனே நிற்காதுங்க, கொஞ்ச நேரம் வந்துக்கிட்டு இருக்கும். அன்றைக்கி நீடி விழுந்ததுனால தான் அன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக மழை பெஞ்சிருந்தது. ம் பாருங்கள், இந்த ஃபுல்லாக அன்றைக்கி லாஸ்ட் டைம் த ஃபுல்லாக தண்ணி இருந்தது. இப்போ இப்போயும் அந்த பாலம் மழை லைட்டாக வளைஞ்சு போயிட்டு தான் இருக்குது, மேல் ஃபுல்லாக வரல. ம் பாருங்கள், ஜூம் பண்ணி காட்டுறேன். ம் பாருங்கள், இப்போ லைட்டாக வந்துட்டு இருக்குது. இன்றைக்கி மழை பெஞ்சிச்சின்னா இன்றைக்கி ஃபுல்லாக தண்ணி வர ஆரம்பிச்சிடும்.